நண்பர்களே, இந்தியாவுடைய பிரதமர் Narendra Modi கடந்த வருஷம் இஸ்ரேலுக்கு சுற்றுப்பயணம் போயிருந்தார். இஸ்ரேல் போயிட்டு இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இவரை வந்து சந்திச்சார். அவரை சந்திச்சதோட மட்டும் இல்லாமல் ஒரு வாகனத்தையும் அவர் வந்து பார்வையிட்டிருக்காரு. அது என்ன வாகனம் அப்படின்னு பார்த்தோம்னா Gal Mobile அப்படின்னு இஸ்ரேல் மக்கள் அந்த வாகனத்தை சொல்கிறாங்க. அந்த வாகனம் கடல் நீரை குடிநீராக மாற்றி தரும். ஒரு நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா நூறு லிட்டர் தண்ணியை வந்து நம்ம வந்து நல்ல தண்ணியாக மாற்ற முடியும். அதில் ஒரு இருபதுலேருந்து முப்பது லிட்டர் பார்த்தீங்கன்னா கடல் நீரையும், அறுபதுலேருந்து எழுபது லிட்டர் பார்த்தோன்னா மாசு கலந்த நீரையும் நல்ல குடிநீராக நம்மளால் வந்து அந்த வாகனத்தின் மூலமாக வந்து மாற்றிக்க முடியும். அந்த வாகனத்தை பார்வையிட்ட Narendra Modi இந்தியா போன்ற நாடுகளுக்கு வெள்ளம், மழை இந்த மாதிரி இயற்கை பேரழிவு ஏற்படும் பொழுது இந்த வாகனம் வந்து மிகுந்த உபயோகமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேலுடைய பிரதமர் ஜனவரி பதினான்காம் தேதி இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் வராரு. அப்படி இந்தியாவுக்கு வரும்பொழுது தான் கூட ஒரு Gal Mobile வாகனத்தையும் எடுத்துட்டு வராராம். அந்த வாகனத்தை இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடிக்கு பரிசாக வந்து அவர் வந்து கொடுக்க போறாரு அப்படின்னு செய்திகள் வெளிவந்திருக்கு. இந்தியா போன்ற நாடுகளுக்கு இந்த மாதிரி வாகனம் வந்து அவசியம் வந்து தேவைப்படும். இந்திய மதிப்புல இந்த வாகனத்தோட விலை பார்த்தோம் அப்படின்னா ஒரு கோடி ரூபாய் வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோவை பத்தின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.